கணவன் மனைவி ஒன்றா இருக்கும்போது உடம்பு முடியாமல் போனால் தலை குளிக்காமல் தொழுக வைக்கலாமா?
அடுத்து அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, குளிப்பு கடமையான ஒருத்தர் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டோ அல்லது குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடாமலோ குளிப்பு கடமை ஆயிடுச்சு, குளிக்க ஆனால் குளிக்க முடியலை, உடம்புக்கு முடியலை, நோயாக இருக்குது. அப்படிப்பட்டவங்க குளிக்காம தொழுக வைக்கலாமா தொழலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக தொழலாம். மார்க்கத்தில் அதற்கு திருமறை Quran இலேயே அல்லாஹ் வந்து நமக்கு சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இல ஸலாத்தி ஃபக்ஸிலு வுஜூஹக்கும் வ ஐதியக்கும் இலல் மராஃபிகி வம்சஹூ பிருஊசிக்கும் வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைன் வ இன் குன்தும் ஜுனுபன் ஃபத்தஹரு வ இன் குன்தும் மர்லா அவ் அலா சஃபரின் அவ் ஜா அஹதும் மின்கும் மினல் காயித்தி அவ் லாமஸ்துமுன் நிசாஅ ஃபலம் தஜிது மாஅன் ஃபதயம்மமு சஈதன் தய்யிபா. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உங்களில் யாரேனும் ஒருத்தர் ஜுனுபாலியாக இருந்தால், குளிப்பு கடமையானவராக இருந்தால், அல்லது குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டிருந்தால், அந்த ஈடுபட்டவருக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால், குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டவர் குளிப்பு கடமையானவர் குளிக்கணும், ஆனா குளிக்கிறதுக்கு அவருக்கு தண்ணீர் கிடைக்கல, அல்லது அவ் அலா சஃபரின், அவர் பயணத்தில் இருக்கிறார், பயணத்தில் தண்ணீரை தேடி அலைய முடியல, அப்படி இருந்தால் வயின் குன்தும் மர்லா, அவர் நோயாளியாக இருந்தால், இப்படி மூன்று நிலைகளில் ஏதேனும் ஒரு நிலையை அடைந்தால் அவர் குளிக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் குளிப்பதற்கு பதிலாக ஃபதயம்மமு சஈதன் தய்யிபா, தூய்மையான மணலில் அவர் தயம்மும் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டான். தயம்மும்னா என்ன? தயம்மும்னா சில பேர் தப்பா விளங்கிக்கிட்டாங்க, ஒது செய்யற மாதிரியே மண்ணில் கிடந்து புரள்றது தயமும் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. தயமும்னா நல்ல தூய்மையான மண்ணில் கைகளை ஓங்கி ஒரு அடி அடிக்கணும். அடிச்சுவிட்டு இப்படி பெரங்கையில தட்டி விடுங்க, அல்லது கையில ஊதி விடுங்க. கையில மண்ணு ஒட்டும்ல லேசா ஒட்டிய மண்ணை ஊதி விடுங்க. ஊதி விட்டுவிட்டு இந்த மணிக்கட்டு வரை, ரெண்டு மணிக்கட்டு இருக்குல்ல, வலது கையை வச்சு இடது கை இந்த முன்பகுதி மணிக்கட்டு வரை இப்படி தடவுங்க. இடது கையை வச்சு வலது கையில மணிக்கட்டுல இருந்து முன்பகுதியை தடவுங்க. முகத்தை ஒரு தடவு தடவுங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. தயமும்னா இங்க வரைக்கும் ஃபுல்லா இங்க வரைக்கும் செய்யணும். அப்படி பசங்களாம் செய்வாங்க சில பேர், மண்ணில் அடிச்சு அப்படி தலை போட்டு இப்படி காதை பண்ணி அப்படிலாம் பண்ணுவாங்க. அப்படிலாம் கிடையாது. தயமும்னா ரெண்டே ரெண்டு அம்சம் தான். மண்ணில் ஒரு அடி அடிக்கணும், ஊதி விடணும், கையை ஒரு தடவு, முகத்தை ஒரு தடவு செஞ்சிட்டீங்களா நீங்க தயமம் பண்ணிட்டீங்க. தயமம் பண்ணிவிட்டு தயமம் பண்ணிட்டா என்ன அர்த்தம்னா நீங்கள் குளித்து விட்டீர்கள்னு அர்த்தம். மார்க்கத்தினுடைய பார்வையில குளிக்க வேண்டிய கடமையை நிறைவேற்றி விட்டீர்கள் அர்த்தமாயிரும். தாராளமா நீங்க தொழுது கொள்ளலாம். அதுல இன்னொன்று இன்னொரு செய்தி விளங்கி கொள்ளணும். இன்னொன்று என்னன்னா, அந்த மண்ணு அல்லாஹ் தெளிவா சொல்றான், சஈதன் தொய்யிபா, தூய்மையான மண்ணுங்கிறான். சில பேர் என்ன பண்றாங்கன்னா பஸ்ஸில் போய்கிட்டே இருப்பாங்க, பஸ்ஸில் போகும்போது தண்ணி இல்லை, சரி தயமம் பண்ணிக்குவோம். தயமம் பண்றதுக்கு எவ்வளோ இடம் இருக்கும். பஸ்ஸுங்கிறது இருபது மணி நேரம் முப்பது மணி நேரம் தொடர்ந்து நிப்பாட்டாம எந்த பஸ்ஸும் போறதில்லை. ரெண்டு மணி நேரம் போச்சுன்னா எங்கேயோ நிப்பாட்டிடுவாங்க. எங்க நிப்பாட்டினாலும் மண் இல்லாம இருக்காது. பூமியில எங்க பார்த்தாலும் மண் இருக்குதானே, இறங்கி தயமம் பண்ணிக்கிட்டு பஸ்ல ஏறிட்டா பிரச்சனை கிடையாது. ஆனா என்ன பண்றாங்க, பஸ்ஸுக்குள்ள சீட்ல உட்காந்துக்கிட்டு சீட்டு ஓரத்துல பார்த்தா தூசியா இருக்கு பாருங்க, அழுக்கு படிஞ்சு போய் அதுல அடிச்சுக்கிட்டு தயமம்ங்கிறாங்க. அதுவெல்லாம் தயமம் கிடையாது. அல்ல தூய்மையில தயமம் பண்ண சொன்னா நீங்க அசுத்தத்துல போய் தயமம் பண்றீங்க. அதே மாதிரி அந்த சுவர்கள்ல தயமம் பண்றது இருக்குது. சுவர்களை பொறுத்த வரைக்கும் சுவர்கள்ல ரசூலா பண்ணியிருக்கிறாங்க. ஆனா என்ன சுவர்ல பண்ணுனாங்கன்னா மண் சுவர்ல தான் ரசூலா பண்ணாங்க. மண்ணு மண் மண்ணுல தான் அல்லாஹ் தயமம் பண்ண சொன்னதுனால மண்ணு உதிரி மண்ணாக கிடந்தாலும் தயமம் பண்ணலாம், அந்த மண்ணு மண்ணு கட்டியாக இருந்தாலும் தயமம் பண்ணலாம். சோறுங்கிறது மண்ணுடைய கட்டி, மண் கட்டியாக மண்ணால் கட்டப்பட்ட சோறாக இருந்தால் சோத்துல அடிங்க. அப்படி தயமம் பண்ணி தொழுது கொள்ளலாம், குளிக்க வேண்டிய அவசியம் இல்லை.